ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். நான் இன்றைக்கி உங்களுக்கு எப்படி வித்தியாச வித்தியாசமான மாடலில் பெயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி எப்படி வித்தியாச வித்தியாசமாக அழகழகான வேஸ்ட் திங்ஸில் எப்படி டெக்கரேஷன் பண்ணி நாம் வீட்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி தருவேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நார்மல் ஃபேப்ரிக்கில் பெயிண்டிங் வாங்கிக்கோங்க. கூடவே உங்களுக்கு தேவையான பென்சில், ஸ்கேலு, கட்டருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிப்பட்ட திங்ஸ், கலர் பேப்பர் எல்லாமே வாங்கிக்கோங்க. நீங்கள் எந்த மாடலில் பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்களோ அதை ஒரு இமேஜ் ஆட்டு பிரிண்ட் அவுட்டோ இல்லை ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. அதை பார்த்து தான் நீங்கள் வரையவே போறீங்க. நான் ட்ரா பண்ண போகிற மாடலில் முன்னாடியே இன்னர் லேயரை ஃபுல்லாகவே நான் சிவப்பு கலர் வச்சு மறைச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு மேலே ஒரு ஆள் இருக்கிறது மாதிரி அதை வந்து பென்சிலால் நான் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வந்து பிளாக் கலர் கோட்டிங் கொடுத்தேன். பிளாக் கலரில் அழகழகாக அந்த கோட்டிங் எல்லாம் நான் கொடுத்துட்டேன். அதை நான் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் நேரம் டைம் ஆகும், மைன்யூட்டாக தான் பண்ணணும். டைம் எடுத்து கொஞ்சம் பண்ணால் தான் நல்லா வரும். ஸோ நான் பிளாக் கலரில் எல்லாமே நான் கோட்டிங்கை கொடுத்துட்டேன் நான் முன்னாடியே. அதுக்கு மேலே நான் சன்செட் கொடுக்கலான்னு சொல்லி ஆசைப்பட்டு எல்லோ கலர் பெயிண்டிங்கை நான் மேலே அழகாக சன்செட் மாதிரி நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நான் ஃபினிஷிங் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள், நான் ஒரு துணியில் தான் பண்ணேன். லேசான ஒரு துணியில் தான் நான் இதை பண்ணேன். பேப்பரில் நான் பண்ணலை, துணியில் பண்ணேன். கலர் பேப்பரை வெட்டி வாத்து மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஜிகினா பேப்பர், கலர் பேப்பர்லாம் வாங்கி அதை வந்து கத்திரிக்கோல் வச்சு நான் அழகாக வெட்டி நான் அந்த கிளாத்தை வந்து நிறைய கிளாத் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் போனால் கிடைக்கும். நான் இந்த மாதிரி ஒரு கிளாத்தை நான் வாங்கிட்டேன். வாங்கி அதை வந்து வாத்து மாதிரி அதை நான் டிசைன் வரைஞ்சி வச்சுக்கிட்டேன். வரைஞ்சி வச்சு அதை எனக்கு மேலே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் ஒட்டி நான் அதை ஃபினிஷிங் பண்ணிட்டேன். நாம் நம்ம வீட்டில் எல்லாருமே ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சிக்கிட்டு அந்த ஐஸ்கிரீம் குச்சியை வேஸ்ட் டஸ்ட்பினில் போடுவோம். நான் எல்லா டஸ்ட்பினில் உள்ள வேஸ்ட் ஐஸ்கிரீம் குச்சியை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு வீடை கட்டினேன். ஐஸ்கிரீம் குச்சியில் கம்மை மேலே அழகாக ஊற்றிக்கிட்டு அதுக்கு மேலே ஐஸ்கிரீம் குச்சியை அழகழகாக அடுக்கி நான் வச்சேன். சூப்பராக அதை நான் வந்து ஒயிட் பேப்பரில் நான் இதை பண்ணேன். அதை பாருங்கள், நான் அழகாக வந்து கம் வச்சு நான் ஓட்டியிருக்கேன். அதை சூப்பராக பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள் நீங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பீகாக் வரையலாம்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பேப்பரில் பீகாக் வரையலாம்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் பேப்பரை எடுத்து டிசைனிங் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அவுட்டரை வந்து நான் அழகாக நான் கோட்டிங் பண்ணி எடுத்தேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பீகாக் மாடலாக நான் வரைஞ்சிட்டேன். பென்சிலால் நான் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அப்புறமேட்டு தான் நான் வந்து பெயிண்ட் பண்ணவே நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு தேவையான பெயிண்ட்டு தான் நான் வாங்கினேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த ஃபேப்ரிக் கேமல் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்குன்னு சொல்லிட்டு வேறு ஒரு பெயிண்டிங் இருக்குது, அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த பெயிண்டிங் வச்சு நான் வந்து அழகாக நான் அதை பண்ணேன். பாருங்கள் அது எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஓட்டுறதுக்கு தனியாக வந்து பெயிண்டிங் கடையில் கிடைக்கும். நீங்கள் கிளாஸ் கலர் வாட்டர் பேஸ்டு பெயிண்டிங்னு கேட்டாலே கிடைக்கும் கேமலில். ஸோ அதை நீங்கள் தான் அதில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் இந்த மாதிரி பெயிண்டிங்க்கு.
ஏதாவது ஒரு இமேஜோ ஏதாவது ஒன்றை பார்த்து தான் வரைகிற மாதிரி இருக்கும். நான் அதை இப்போ ஒரு இமேஜ் எடுத்து வச்சுக்கிட்டேன், அதை பார்த்து தான் நான் வரைஞ்சேன். அதை நான் ஃபினிஷிங் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நான் முன்னாடியே ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நான் பெயிண்ட் பண்ணேன். நான் பண்ண பெயிண்டிங்லேயே இந்த பெயிண்டிங் தான் ரொம்பவே டைம் எடுத்துக்கிச்சு. ஏன்னா இதை தான் ரொம்ப ஸ்லோவாக பண்ணேன். இதான் ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான ஒரு பெயிண்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இதை நான் வந்து கிளாஸ் வாட்டர் பேஸ்டு பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு நான் என்ன பண்ணேன்னா, வேஸ்ட்டு தீப்பெட்டி குச்சியில் வந்து நான் ஒரு மனுஷன் மாதிரி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் நான் ஃபஸ்ட்டு நான் ட்ரா பண்ணிட்டேன். ஒரு கேர்ளை நான் ட்ரா பண்ணேன். ட்ரா பண்ணதுக்கு மேலே தீப்பெட்டி குச்சியை வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். கம்மை ஒட்டி நான் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ட்ரா பண்ணதுக்கு அப்புறமாட்டு தான் நான் இதை பண்ணேன். அதை பாருங்கள், நான் இப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு முன்னாடியே நான் ட்ரா பண்ணேன். ட்ரா பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் வந்து தீப்பெட்டி குச்சியும் அழகாக அந்த இடத்துல வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சரின்னு சொல்லிட்டு பென்சில் ஷார்ப் பண்ணுவோம்ல, ஷார்ப் பண்ணும்போது அதில் உள்ள வேஸ்ட் வரும் தெரியுமா? பென்சில் ஷார்ப் பண்ணும்போது வேஸ்ட்டு வந்து அதில் ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அந்த பென்சில் ஷார்ப் பண்ணி அதில் உள்ள வேஸ்ட்டெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி நான் வந்து அதை முன்னாடியே நான் பண்ண போகிற டிசைனை வந்து பேப்பரில் நான் ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி கலர் கலராக வந்து நான் பென்சில் வேஸ்ட்டை வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதை நான் வந்து மேலே வந்து அழகாக கம்மை பூரா நான் ஊற்றி விட்டுட்டேன். ஊற்றி விட்டுட்டு அந்த ஒவ்வொரு மாடல்லையும் வரிசையில் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன் இடையில இடையில. நான் பண்ணக்கூடிய திங்ஸை எல்லாமே செல்ஃப்லேயோ அலமாரியிலேயோ வச்சா அழகாக இருக்கும். ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அடிப்பொலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் அதுக்கு வேண்டி தான் நான் இந்த பண்ணேன். பழைய வேஸ்டேஜ் நியூஸ் பேப்பரை கலெக்ட் பண்ணி அதில் ஒரு பூத்தொட்டி அமைக்கலாமேன்னு சொல்லிட்டு அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் பேப்பரில் ஒயிட் பேப்பர் மேலே நான் ஒட்டி வச்சேன். அது வந்து ரொம்ப அழகாக வரல, அது மீடியமாக தான் வந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி மோர் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு நான் போடுறேன். Thank you. Tata, bye, see you, I love you all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.